வாழ்க்கையே வெறுத்து போச்சு, வாழ்க்கையில எனக்கு உதவுறதுக்கு யாருமே இல்லை, நான் நிர்கதியா நிக்கிறேன், எனக்கு எந்த வழியுமே தெரியலையே அப்படின்னு ஒரு இக்கட்டான நிலையில நீங்க நிற்கும் பொழுது எந்த தப்பான முடிவும் எடுத்துடாதீங்க. உங்களை அந்த இக்கட்டுகளிலிருந்து, அந்த பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றுவதற்கு ஒருவன் இருக்கிறான் அப்படிங்கிறத நீங்க முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அவன் யார் தெரியுமா? திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று சொல்வார்கள், கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி திக்குகள் அனைத்தையுமே தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஒரு தெய்வம் உண்டு. அவன் வேறு யாரும் அல்ல, முருகப்பெருமான் தான். நீங்க உயிரை கொடுத்து கத்துறன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்பொழுது முருகா உன்னை இல்லாம என்னை யார் காப்பாத்துவா, என்னை காப்பாத்தா வா முருகா அப்படின்னு மட்டும் கூப்பிட்டு பாருங்க. ஏதோ ஒரு வடிவத்துல வந்து உங்க பிரச்சனையை கண்டிப்பா தீர்த்து வைப்பான். யாமிருக்க பயமேன்னு வந்து உங்க முன்னாடி நிற்பான். ஒன்றை மட்டும் மறந்துடாதீங்க, காப்பாற்றியது வேறு வடிவமாக இருக்கலாம், ஆனால் காப்பாற்றியவன் அந்த கந்தசாமிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. முருகன் இருக்க பயம்.